காலையிலேருந்து மாடிக்கு வரவே இல்லைங்க. நான் வெளியில் போயிட்டேன். இப்போ 4 மணிக்கு மழை வந்திருக்கும் போல் இருக்குது. பாருங்கள், ஒரு கிளை அப்படியே முறிஞ்சிருச்சு, வெயிட்டு தாங்காமல். 2-3 கிளையே முறிஞ்சு போச்சுங்க. செவ்வந்தி மழை தண்ணி விழுந்ததுமே வெயிட்டு தாங்கலை, முறிஞ்சிருச்சு. இந்த பூவெல்லாம் வாடிருமா என்னன்னு தெரில. இப்போ தான் வந்தாங்க. சரி, தண்ணி ஊற்றுற வேலையில் சும்மா பார்க்கலான்ட்டு வந்தேன். மாடியும் நேற்று தான் கூட்டினங்க நல்லா. ரெட் ரோஸு எல்லாத்தையும் நேற்று தான் நீட்டாக கூட்டி விட்டோங்க. முந்தா நேற்று கழுநீர் தண்ணி கொடுத்தங்க. அவ்வளோதாங்க.